மறுமலர்ச்சி பயணம். வைகோவிற்கு பின்னால் இரும்பு போன்ற மன உறுதியுடன் அணிவகுத்திருக்கும் கருஞ்சிவப்பு படை. நடைபயண துவக்க விழாவில் மதிமுகவின் உயர்நிலைக்குழு உறுப்பினரான சபாபதி மோகன் உறுதிமொழி வாசகங்களை உரத்த குரலில் சொல்ல அதை ஏற்றுக்கொள்கிறது தொண்டரணி.
பொது வாழ்வில் தூய்மையோடும், லட்சியத்தில் உறுதியோடும், பேரறிஞர் அண்ணா தந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, மறவாது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி புயல் வைகோ அவர்களின் மேலான தலைமைக்கு கட்டுப்பட்டு உறுதியேற்கின்றேன்.
நெல்லையில் நடைபயணத்தை துவக்கி தொண்டர் படையை உற்சாகப்படுத்தி இருக்கிறது மக்களிடம் கிடைக்கிற வரவேற்பு. செல்கிற இடமெல்லாம் ஆரவாரிக்கிறார்கள், கை கொடுக்கிறார்கள், வாழ்த்துகிறார்கள், சிறை வாழ்க்கை பற்றி விசாரிக்கிறார்கள். வெயிலடிக்கிறது, இடையே மழை பெய்கிறது, இருந்தாலும் தளராமல் நடைபோடுகிறது பயணம். ஒவ்வொரு நாள் பயண முடிவில் ஆங்காங்கே கூட்டங்கள். அதற்குத்தான் எவ்வளவு மக்கள் திரள்.
நியாயமா நேர்மையா ஞானமா மானமா வீரமா தியாகமா அத்தனை சொல்லுக்கும் பொருள் இவன்தான். சொல்லிலும் செயலிலும் வேற்றுமை அற்றவன், பொய்மையை விட்டவன் யாரெனும்.